எல்லாரையும் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரிசி பை ஒன்று எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் இல்லாத அரிசி பேக்காக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு ரெண்டு பீஸ் கிடைக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. மேலே எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து தனியாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய சாரீ ஒன்று எடுத்துக்கோங்க. இது கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச் இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக கட் கொடுத்துக்கோங்க. இப்படி கட் கொடுத்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த சாரீ இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா ஈஸியாக நமக்கு தனியாக பீஸாக கிடைக்குங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் எடுத்துக்கலாம். அப்புறம் இது ஒரே சாரீ தாங்க. ஒரே சாரீ எனக்கு டபுள் கலர் இருக்குது, ஆஃப் ஆஃப் சாரீ மாதிரி. இதில் இன்னொரு பக்கமும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நமக்கு லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லேஸ் எல்லாம் இப்படி ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பக்கம் கீழே வந்து மூணு இன்ச் இருக்க மாதிரி அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் சிசரில் லைட்டாக கட் கொடுத்து சாரீ இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா ஈஸியாக நமக்கு அந்த பீஸ் கிடைக்குங்க. ஃபுல்லாக அப்படி ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த அரிசி பையில் ஒரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு கார்னர்லையுமே ஃபஸ்ட்டு ரெண்டு ஓரம் மட்டும் அந்த பிசிறு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக பார்டர் மாதிரி நம்ம இதை ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறோங்க. ஃபஸ்ட்டு இப்படி நான் டபுளாக ஃபோல்டு பண்ணி இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கோங்க. திரும்ப இதை வந்து இன்னொரு பக்கம் அப்படியே ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. சேம் இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் எடுக்கணுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு பார்டர் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஓரமும் நமக்கு பார்டர் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த மூணு இன்ச் இந்த பீஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பீஸை இப்படி டபுளாக ஃபோல்டு பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே தான் அப்படியே அது பக்கத்தில் வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போடணும். அவ்வளோதான். கரெக்டாக வச்சுக்கோங்க. அது பக்கத்துலேயே வச்சுட்டு மேலே இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சாரியில் இன்னொரு பீஸ் நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பீஸை இதே மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி இதுக்கு பக்கத்தில் அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணோம்னா அந்த தையல் பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக இன்னொரு பீஸை அதே மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி பக்கத்தில் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கணுங்க. நான் ரெண்டு கலரும் மாறி மாறி வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இது ஃபுல்லாக எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணால் நமக்கு ஒரு சிம்பிளாக சூப்பராக டோர் மேட் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெறும் ஒரு பழைய சாரீ வச்சு நம்ம ஒரு மேட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த சாரியோட பீசஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. நம்ம மூணு இன்ச் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது. அதே மாதிரி அந்த அரிசி பை இருக்குது பார்த்தீங்களா, அதில் இன்னொரு பீஸ் இருக்குது. இதை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடித்து இந்த கர்வ் மாதிரி லைட்டாக இப்படி கர்வ் போர்ஷனில் அப்படியே மார்க் பண்ணி அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் போர்ஷனாக ரவுண்டு, இல்லை ஓவல் ஷேப், அந்த மாதிரி என்ன ஷேப் வேணாலும் உங்களுக்கு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை இப்படி கட் பண்ணிட்டா நமக்கு இந்த மாதிரி ஷேப் கிடைக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாரீலேருந்து மூணு இன்ச்சுக்கு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த மூணு இன்ச்சில் பாதி ஒன்றரை இன்ச் இருக்க மாதிரி இந்த மாதிரி டபுளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மூணு இன்ச்சில் பாதி ஒன்றரை இன்ச் வர மாதிரி மூணு பீஸாக பார்த்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒட்டுக்கா ஒரு நாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து சும்மா நம்ம ஜடையெல்லாம் பின்னுவோம்ல அந்த மாதிரி தலை பின்னுற மாதிரி ரொம்ப நார்மலாக ஒரு பின்னல் பின்னலாங்க. இதை நீங்கள் ஜன்னல் கம்பியில் வச்சு நம்ம இது நாட் போட்டு பின்னலாம். நான் வந்து நம்ம வீட்டில் எக்ஸாம் பேட் இருக்கும் இல்லைங்களா, அந்த எக்ஸாம் பேடில் இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக பின்னி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக அந்த பீசஸ் எல்லாம் நம்ம பின்னி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இன்னொரு பீஸ் வந்து ஜாயின் பண்ணணுங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு அந்த கீழே இருக்க பீஸை வந்து நாலாக மடிச்சுக்கணுங்க. பின்னி முடித்து கீழே இருக்கும் பார்த்தீங்களா, அதை நாலாக மடிச்சுட்டு சென்டரில் ஒரு கட் கொடுத்தா இந்த மாதிரி ஹோல் மாதிரி கிடைக்கும். இதே மாதிரி நம்ம இப்போ இன்னொரு பீஸ் அட்டாச் பண்ண போகிறோம்ல, அதுலேயும் இந்த மாதிரி மேலே ஹோல் மாதிரி போட்டு இப்போ இந்த ரெண்டு ஹோலையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ புதுசாக வைக்க போகிற அந்த பீஸோட எட்ஜஸை எடுத்து இப்படி நான் காமிக்கிற மாதிரி இதுக்குள்ளே விட்டு வெளியே எடுத்தால் அது நமக்கு ஜாயிண்ட்டே ஆகாதுங்க. இப்போ வந்து நான் திரும்ப சொல்கிறேன், இந்த மாதிரி ரெண்டு ஹோலையும் கரெக்டாக வச்சுட்டு அந்த எட்ஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அடியில் விட்டு இப்படி மேலே எடுக்கணுங்க. இப்படி எடுத்தால் தான் ஜாயிண்ட் ஆகும். நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணி காமிச்சேன். அந்த தப்பை பண்ணிடாதீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு கரெக்டாக எடுத்து நமக்கு ஜாயிண்ட் ஆகணும். ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன், மறந்து அந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு பீஸுமே ஜாயின் பண்ணிக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. சென்டரில் இப்படி சின்ன கட் கொடுத்தா ஹோல் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு பீஸ்லேயும் இந்த மாதிரி ஹோல் போட்டு இதோட இன்னொரு எட்ஜஸை அடியில் இருந்து அந்த ஹோல் வழியாக இப்படி வெளியே எடுத்தோம்னா நமக்கு ஈஸியாக ஜாயிண்ட் ஆகிடுங்க. இந்த மாதிரி மூணு பீஸ் கிடச்சிரும். இப்போ வந்து ஃபுல்லாக அப்படியே பின்னி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இந்த சாரியில் இருக்க எல்லா பீசஸுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஃபுல்லாக பின்னியாச்சுங்க. இப்போ பின்னதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அரிசி பையில் வந்து சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே வச்சு மிஷினில் அப்படியே ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இந்த அரிசி பை வந்து நான் காமிக்கிற மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. இப்படி சென்டரில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு சென்டர் போர்ஷன். இதில் வந்து இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக பின்னி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த சாரியோட பீசஸ் எல்லாம், அதை வந்து இப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி இப்படியே நம்ம ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே வச்சுட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொரு ரவுண்டு வரும்போது அப்படியே மிஷினில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் ஆகுங்க. ஸ்டிச்சஸ்லாம் கரெக்டாக விழுமா இல்லை ஊசி உடஞ்சிருமா அப்படிங்கிற கவலையே வேண்டாங்க. கண்டிப்பாக ஸ்டிச்சஸ் விழுகும். நீங்கள் கரெக்டாக அந்த பாதி ஸ்டிச்சுக்கு அப்புறம் லைட்டாக அந்த பீஸை வந்து இப்படி நான் காமிக்கிற மாதிரி இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நீடில் வெளியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த அரிசி பையை ஜஸ்ட் இப்படி நீங்கள் மூவ் பண்ணாலே போதும், நமக்கு அப்படியே ஈஸியாக அது தையல் விழுகும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த மூணு இன்ச் எடுத்தோம்ல அந்த சாரியோட பீஸு, அதை வந்து ஆஃபாக கட் பண்ணி ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பின்னியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டும் நான் அந்த மாதிரி பின்னா போதுங்க. அதுக்கப்புறம் மூணு இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸை வச்சு இந்த மாதிரி இந்த ரோஸ் கலர் பீஸெல்லாம் பார்த்தீங்களா மூணு இன்ச்சு அப்படியே நான் வந்து பின்னு பின்னது தான். இது வந்து ஈஸியாக தையல் விழுந்துச்சு, எந்த பிரச்சனையும் ஆகலை. இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணால் பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு டோர்மேட் ரெடி ஆயிடுச்சு. எந்த செலவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற வெறும் பழைய சாரியை வச்சே நம்ம பண்ணியிருக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.